நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கு ஒரு தரமான பெருங்கூட்டு சினை மாடு விற்பனைக்காக போட்டிருக்கிறோம். நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆறு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கயம் பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இன சேர்க்கப்பட்டிருக்குது. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருங்க. ஒம்பது மாதம் முடிஞ்சிச்சுங்க. இன்னும் பத்து நாளில் கன்று ஈனிரும். மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு லிட்டரு வந்து கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணவனத்தில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல முகமைப்பு, நல்லா முகலட்சணமான மாடு. நல்லா கட்டை மூஞ்சியில் நல்லா கொம்பமைப்புங்க. நல்லா பயிர் கொம்பில் ஆறு பல்லு தானுங்க. இரண்டாம் ஈத்து நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குது. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரு உடம்பாக இருக்குங்க. நல்லா திமிலேத்தமுங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை திமிழ், ரெட்டை நாடி அமைப்பில் நல்ல உடம்பு வந்து நல்ல ஒரு ரெட்டை நாடி உடம்புல தெளிவான மாடாக இருக்குது. நல்லா புறவேத்தம், வாழை இருக்கும், எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம்பமைப்பு, நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் பத்து நாள் டைம் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்து நல்லா மடி விட்டுருங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். நல்லா பெருவெட்டு மாடாக இருக்குது. நல்லா தோரணையான மாடாக, நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. மாடு இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிச்சுக்கிறாங்க. நல்லா பராமரிப்பில் இருந்த மாடுங்க. நீங்கள் கொண்டு போய் நல்லா தாழி தண்ணி வச்சிங்க, நல்லா தீவனம் வச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப குணவனத்தில் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேரும் பால் கறக்கிற தரத்தில் நல்ல தெளிவான மாடாக பல்லு பாக்கியில் ஒரு இளம்பொருளாக வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் அந்த சினை மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலியமாகவும் புக் பண்ணிக்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு நம்ம கொண்டாந்து இறக்கிட்டு நாம் அட்வான்ஸ் போக மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கலாமுங்க. கூண்டு போட்ட வண்டியில் உங்களுக்கு தெளிவான முறையில் கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துடலாமுங்க. எல்லாமே நம்மக்கிட்ட சினையுரிமைகள் இருக்குதுங்க, கன்றுரிமைகள் இருக்குது, கிடாரி கன்றுகள், நாட்டு மாடுகள் எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம இடத்துக்கு நீங்கள் நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். அதுக்குண்டான விளக்கத்தையும் நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டு வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நாம் தினந்தோறும் விற்பனை பதிவாக நம்ம போட்டுக்கிட்டு வரோமுங்க. உங்களுக்கு எந்த மாடுகள் எந்த கன்றுகள் பிடிச்சதோ நீங்கள் கூப்பிட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டு மட்டும்தான் நம்மளுடைய போடுற இந்த மாதிரியான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருமுங்க. நன்றி, வணக்கமுங்க.